ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்று வழிபாடு நடத்தி செல்கின்றனர். மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்ட எல்லையில் இருக்கும் சதுரகிரி மலையில் சுந்தர மகாலிங்கம் கோவில் உள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் உள்ள இந்த கோவிலில் சித்தர்கள் வசிப்பதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் பிரதோஷம் நாட்களில் மட்டும் இந்த ஆலயத்தில் பக்தர்கள் வழிபாட்டுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். இன்று ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்துள்ளனர். இன்று காலை முதலே தாணிப்பாறை வழியாக பக்தர்கள் மலைக்கு செல்ல வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.